தவெகவினர் தற்குறிகள். இப்படி தான் கடந்த சில நாட்களாகவே சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஒரு வைரலாகவே போயிட்டு இருக்கு. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக யாராவது பேசினாவே அவங்கள வந்து ஒரு தற்குறி, உனக்கு எதுவுமே தெரியாது, அரசியலே உனக்கு தெரியல அப்படின்னு இன்னொரு தரப்பினர் இல்லை இன்னொரு கட்சியோட ஆதரவாளர்கள் எல்லாருமே அவங்கள வந்து ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இல்லை அவங்கள இறங்கி ஏதாவது கலாய்க்க ஆரம்பிச்சாங்க, இல்லை அரசியல் அட்வைஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர், அதாவது நீங்கள் ஆதரிக்கிற ஒரு கட்சியோட தலைவர் வர்றாரு அப்படின்னும் போது நீங்கள் வந்து அதை அழகாக பார்த்துட்டு போகாமல் நீங்கள் வந்து இந்த கரண்ட் கம்பத்து மேலே ஏறி நிற்கிறது, இல்லை டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி நியாயமாக இருக்கா? நீங்களே வந்து ஏதோ ரசிக மனப்பான்மையிலே இருக்கீங்களே, இது எப்படி கரெக்டாகும்? அப்போ நாங்கள் உங்களை பார்த்து தற்குறிகள்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்கிறது? அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் வாதம் அப்படின்னு வந்துட்டா நீங்கள் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக எதுவும் வைக்காம ரொம்ப மேம்போக்கான கருத்துக்களை மட்டும்தான் வச்சுட்டு போயிட்டு இருக்கீங்க. அப்படின்னும் போது நாங்கள் உங்களை கண்டிப்பாக தற்குறிகள் அப்படின்னு சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆப்போசிட்ல இருக்கிற தரப்பினரும் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் இந்த பக்கம் அவங்களோட தவெக ஆதரவாளர்களோட வாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்களே பாருங்க, சுதந்திரம் கிடைச்சி நமக்கு வந்து ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாகி இருக்கு. இங்கே திராவிட கட்சிகள் நீங்கள் ஆதரிக்கிறீங்க அப்படின்னு சொல்ற திராவிட கட்சிகள் வந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இங்கே ஆட்சியை செஞ்சிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் கூட இங்கே ஒரு பொல்யூஷன் ஏகப்பட்டது இருக்குது, கரப்ஷன் ஏகப்பட்டது இருக்குது, ரோடு சரியில்லை, தண்ணி பிரச்சனை இருக்குது, உணவு பிரச்சனை இருக்குது, யாருக்குமே அடிப்படை வசதிகள் கூட ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படி உருப்படியான ஒரு ஆட்சியை கொடுத்து நீங்கள் சொல்கிறீங்க? உங்ககிட்டயும் ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு தவெகவோட ஆதரவாளர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நியாயமான கருத்துக்கள் அப்படின்னு சில பேர் சொன்னாலும் மற்ற மாநிலங்கள் நீங்கள் பாருங்க, அதாவது இந்தியா அப்படிங்கிறது ஏகப்பட்ட சாதிய படிநிலை கொண்ட ஒரு நாடாக இருக்குது. இங்கே வந்து இவ்வளவு முன்னேற்றம் கொண்டு வந்தது இங்கே ஒரு பெரிய வளர்ச்சி. மற்ற மாநிலங்கள் இப்போ பீகாரோ ஒரு உத்தரப்பிரதேசோ அந்த மாநிலங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் இருக்கிற மக்களை விட நாங்கள் உங்களுக்கு நிறையவே வளர்ச்சியை கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் இல்லை இங்கே வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளோ இல்லை கடைநிலை வேற அந்த எஜுகேஷனோ இல்லை மருத்துவமோ எல்லாருக்குமே ஒரே மாதிரி போய் சேருதா அப்படின்னு கேட்டால் அங்கே அதுலேயும் ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுட்டு நாங்கள் எப்படி ஏற்கனவே ஆண்டுகிட்டு இருக்க கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு தரப்பினர் கேட்குறாங்க. மறுபுறமும் அதை எதிர்த்து தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விவாதம் போயிட்டு இருக்கும்போது தற்குறி கூட்டம் அப்படின்னு எல்லாருமே விமர்சிச்சுட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னும் கூட தவெகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே விஜய் வந்து ஒரு சினிமாவில் நம்மளோட அண்ணன், அதாவது சின்ன வயசுலேருந்து எல்லாருமே விஜய் படம் பார்த்துருப்போம், எல்லாருமே தன்னுடைய அண்ணனாக தான் நினச்சிட்டு இருப்போம். அந்த அண்ணனை பார்த்து ஒரு அரசியல் தலைவராக இப்போ வராரு. ஆனால் இன்னும் கூட அவங்க வந்து சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ரொம்ப குழப்பிக்கிறாங்க. விஜய் வந்து ஒரு சினிமா ஸ்டாராக தான் இன்னும் கூட இருந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஒரு படத்தில் நடிப்பார். ஒரு பாட்டியெல்லாம் பார்த்தா கட்டி பிடிச்சிட்டு வராரு. இந்த ஸ்மோக்கிங் சீன்ஸ்லையோ இல்லை ட்ரிங்கிங் சீன்ஸ்லையோ நடிக்க மாட்டார். இந்த மாதிரி அவருக்கு ஒரு நல்ல இமேஜ் தான் கிரியேட் பண்ணிட்டு வந்தார். அது வந்து அவரோட அரசியலுக்கு ரொம்ப பெரிதாகவே உதவுச்சு. எம்ஜிஆரே ஒரு தப்பு பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டா யாருமே வந்து நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனா இப்ப அதே மாதிரி தான் விஜயும் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அதாவது விஜயே வந்து ஒரு கெட்டது செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னோம்னா யாருமே இங்க நம்பக்கூடிய ஒரு மனநிலையில இல்லை. ஏன்னா விஜய் எப்படி கெட்டது செய்வாரு? அவர் வந்து தன்னோட கெரியரோட உச்சத்தை விட்டுட்டு ஒரு பெரிய மார்க்கெட்டை விட்டுட்டு நமக்கு நன்றி கடனாக ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்காக வந்திருக்காரு. ஏதாவது செய்யணும்னு ஒரு ஆசைப்பட்டு வர்றவரை டைரக்டா இப்படி எல்லாருமே வந்து ஒரு அலிகேஷன் வச்சு இல்லை அவர் மேல ஏகப்பட்ட குறைபாடுகளை காமிச்சு நீங்க ஒதுக்கிட்டீங்கன்னா அது வந்து நியாயமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ஆனால் மறுபக்கம் இருக்கிறவங்களுக்கோ இங்கே பாருங்க, இந்த கரூர் இன்சிடென்ட்டை கூட ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய அசம்பாவிதம் ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா உடனடியாக அவருக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு கூட தெரியல. ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்காரு, ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே வச்சிருக்காங்க. அந்த அட்மாஸ்பியரோ இல்லை அந்த சுச்சுவேஷனையோ எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியாத ஒருத்தரை நாங்கள் எப்படி என்னோட அரசியல் தலைவராக ஒரு முதலமைச்சர் அளவுக்கு நாங்கள் கொடுக்கறது அப்படின்னு ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து முதல்ல மக்கள்கிட்ட பேசணும், அவரோட மாவட்ட செயலாளர்கிட்டே அதை அட்லீஸ்ட் பேசணும். எங்கேயுமே பேசாமல் நான் டேரெக்டாக வந்து மக்களோட பிரச்சனை எல்லாத்தையும் தீர்ப்பேன் அப்படின்னா முதல்ல எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவருக்கு தெரியணும் இல்லையா? அந்த தெரிஞ்சு மத்திய அரசு கிட்ட போய் அவர் சண்டை போட்டு நமக்கு தேவையான நிதியோ இல்லை நமக்கு வேற என்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும். அதெல்லாம் அவர் பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் விஜய்க்கே கூட நீங்கள் உங்கள் டேரக்டரை வந்து ஒரு ஃப்ரெஷருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு வாட்டி கேட்கும்போது அதெல்லாம் கிடையாது, ஒரு முன் அனுபவம் கண்டிப்பாக வேணும் நண்பா, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு விஜய் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். இல்லை ஒரு முதலமைச்சர் ஆகணும்னா அதுக்கான முன் அனுபவம் வேணும் இல்லையா? அது உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது? நீங்கள் அந்த முன் அனுபவமே இல்லாமல் டேரெக்டாக எப்படி முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு உங்கள் தவெகவோட ஆதரவாளர்கள் நீங்கள் கூட எது கேட்க மாட்டீங்க அப்படின்னு இந்த பக்கம் இருக்கிறவங்க சொல்லிட்டு இருக்காங்க. குறைந்தது ஒரு ஐந்தாண்டு காலம் அரசியல் அனுபவம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த பதவிக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அது சரியா இருக்கும். இல்லை நான் மக்களோடய பேச மாட்டேன், மாவட்ட செயலாளர்கிட்ட கூட பேச மாட்டேன், என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் உங்களுக்கு எல்லாம் எனக்கு நல்லா செய்யணும்னு ஒரு எண்ணம் இருக்குது, ஒரு ஆசை இருக்குது, நான் என்னோட பணத்தெல்லாம் விட்டுட்டு வரேன், எனக்கு பணம் வேணான்ட்டு வரேன், நீங்கள் எனக்கு வந்து ஆதரிக்கணும், எனக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்னா அது உங்களுக்கு கேட்டவுடனே கொடுத்துடணுமா, அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கோமா அப்படின்னு தான் பல பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மறுபக்கமோ அதெல்லாம் இல்லை, எங்கள் அண்ணன் எங்களுக்காக இவ்வளவுத்தையும் விட்டுட்டு வராரு, அவர் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு நல்லா செய்வார், அதனால கண்டிப்பாக நாங்கள் அவரை தான் ஆதரிப்போம் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விவாதத்தினோட ஒரு எல்லை தான் வந்து நம்ம தற்கொலை கூட்டம் அப்படின்னு விமர்சிக்கிறவர்களும் போகுது அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட இப்போதான் அக்டோபர் மாதம் வருது, இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக தனி மனித தாக்குதல் வரலும் போகலாம் அப்படிங்கிறது சில பேர் கணிக்கிறாங்க. ஏன்னா இப்பவே எல்லாருமே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சாங்க, இது தனி மனித தாக்குதல் வரலும் போகக்கூடாது அப்படிங்கிறதா எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கணும். இருந்தாலும் விஜய் அவர்கள் ஒரு எக்ஸ்க்ளூசிவிட்டியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு டேரக்டா முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாரோ அது வந்து தவறுன்னு நாங்கள் சுட்டி தாங்க காட்டுறோம் அப்படின்னு மறுதரப்பினரும் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சில காரணங்களுக்காக சொல்லலாம், அதாவது அவங்க ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருக்கலாம், அவங்களோட கட்சியோட தொண்டர்களாவோ இல்லை அந்த கட்சியில் ஏதோ ஒரு முக்கிய பொறுப்புலையோ இருக்கலாம். இருந்தால் கூட மக்களுக்கு வந்து எஜுகேட் பண்ண வேண்டியது அவங்களுக்கும் சேர்த்துமான ஒரு பொறுப்பு தான். அதாவது திராவிட கட்சிகளை நீங்கள் ஆதரிக்கிறீங்க அப்படின்னா அந்த திராவிட கட்சிகள் தான் இத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. நீங்கள் வந்து அரசியல் மயமாக்கப்படலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. எப்படி நாங்கள் வந்து இளைஞர்களாகிய நாங்கள் வந்து எங்களுக்கு எந்த பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னு சொல்றது கூட நீங்கள் உங்களோட குறைபாடு அப்படின்னு தான் சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த வாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு விவாத பொருளாக மாறும். அப்படி மாறும்போது இந்த இடத்துல யார் வந்து பொலிட்டிக்கலாக இன்னும் கூட மெச்சூர் ஆகணும், எதிர்த்து கேள்வி கேட்டாவே தவறு அப்படின்னு சொல்ற நீங்களா, இல்லை வந்து நாங்கள் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுற நாங்களா அப்படின்னு ஒரு பெரிய வாதமே போயிட்டு இருக்கு. இந்த வாதத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்க.